ஓம் சாந்தி. வி கே சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, ஜனவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தாறு. நமது ஜனவரி மாத தவத்தின் மாதம் மிக அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. நாமும் தவம் செய்ய வேண்டும், பிறரையும் செய்விக்க வேண்டும். ஒரு நல்ல யோகி வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள வேண்டும். நாம் ஒருவர் மற்றவருக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துவோம். ஊக்கம் நிறைந்த இந்த வாழ்க்கை நாம் யோகத்தில் நிலைத்திருப்பதற்கு மிகுந்த உதவி புரியும். ஊக்கம் உற்சாகம் என்பது நமது வாழ்க்கையின் சுவாசமாகும், பிராமண வாழ்க்கையின் சுவாசமாகும். எந்த பிராமணர்களுக்குள் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஊக்க உற்சாகம் இருப்பதில்லையோ அவர்கள் இறந்தது போன்று ஆகிவிடுகிறார்கள். அவர்களது மகிழ்ச்சி இல்லாமல் போகிறது. நாம் விசேஷமான ஒரு லட்சியத்தை அடைவதற்கான ஈடுபாட்டில் மூழ்கியிருப்போமானால், இந்த உயர்ந்த லட்சியத்தை இந்த காலகட்டத்திற்குள் நான் அடைந்தே தீர வேண்டும் என்ற உற்சாகம் இருக்குமானால் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கும். அப்படிப்பட்ட ஈடுபாடு வாழ்க்கையில் இருக்குமானால், ஊக்கம் உற்சாகம் இருக்குமானால் நமது உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், நமது மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் காரியங்களை செய்வதற்கான ஊக்க உற்சாகமும் மனதில் இருக்கும். நாம் உறங்கச் சென்றாலும் ஊக்க உற்சாகத்தோடு, கண் விழித்தாலும் ஊக்க உற்சாகத்தோடு. எனவே உயர்ந்த தவம் செய்ய வேண்டிய இந்த ஜனவரி மாதத்தில் நமது மனதினை உயர்ந்த ஒரு ஊக்கம் உற்சாகத்தினால் நிறைத்து வைக்க வேண்டும். பிறருக்கும் உற்சாகத்தை ஏற்படுத்த வேண்டும். எங்கே நல்ல ஊக்கம் உற்சாகம் அங்கே தடைகள் தாமாகவே அழிந்துவிடும். எங்கே ஈடுபாடு குறைவாக இருக்குமோ அங்கே வீணான விஷயங்கள் தான் ஓடிக்கொண்டிருக்கும். எங்கே வாழ்க்கையில் எந்த ஊக்க உற்சாகமும் இருப்பதில்லையோ அங்கே அநேக பிரச்சனைகள் மனிதர்களை சுற்றி கொள்கின்றன. எனவே ஊக்கம் உற்சாகத்தில் நிலைத்திருப்போம். மேலும் வாழ்க்கையில் மிகுந்த இனிமையாகவும் இருக்க வேண்டும். பாபாவின் குழந்தையாக ஆன பின்பு சுயத்திற்குள் இருக்கும் சூக்ஷ்ம அகங்காரத்தை கண்டறித்து அழித்து விடுவது, மேலும் இனிமைத்தன்மையினால் நமது வாழ்க்கையை அலங்கரித்துக் கொள்வது, இதுவே புத்திசாலித்தனமாகும். எந்த மனிதர்கள் இனிமையாகவும் மென்மையாகவும் இருப்பதில்லையோ அவர்கள் யோகியாகவும் ஆக முடிவதில்லை. யார் சரளமான சித்தம் படைத்தவர்களோ அவர்கள்தான் சிறந்த யோகிகளாக ஆக முடிகிறது. யாரிடம் சரளத்தன்மை குறைவாக இருக்குமோ, யாரிடம் அகங்காரம் இருக்குமோ அவர்கள் யோகத்தில் நிலைத்திருப்பது என்பது கடினமான காரியமாக இருக்கிறது. எனவே வாருங்கள், நாம் அனைவரும் சரளத்தன்மையினால் தன்னைத்தான் அலங்கரித்துக் கொள்வோம். சரளத்தன்மையினை நமது ஆபரணமாக மாற்றுவோம். சரளத்தன்மை நிறைந்த ஆத்மாக்களின் இரண்டு முக்கிய லட்சணங்கள் இருக்கின்றன. ஒன்று, நேரத்திற்கேற்ப அவசியத்திற்கேற்ப தன்னைத்தான் அட்ஜஸ்ட் செய்து கொள்வது, தன்னைத்தான் திருத்திக் கொள்வது.
தலைவணங்கிச் செல்வது, வளைந்து கொடுப்பது மற்றும் வேகமாக முன்னேறுவது. மேலும் இரண்டாவது லட்சணம், ஒருவர் ஒன்றை கூறினார் என்றால் பிறர் அதனை ஏற்றுக்கொள்வது. ஒவ்வொரு வீட்டிலும் இந்த இரண்டு தாரணைகளை கடைபிடித்தால் வீடுகளில் சுகம் மற்றும் நிம்மதி நிலைத்திருக்கும். மேலும் உங்களுக்கு யோகமும் சரளமானதாக இருக்கும். பகவான் நமக்கு அதிர்ஷ்டத்தை பகிர்ந்தளிக்க வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட தருணத்தில் நாம் மாறாமல் பிடிவாதமாக இருப்பது என்பது அழகாக இல்லை. வளைந்து கொடுக்க கற்றுக்கொள்வோம். யார் வளைந்து கொடுக்கிறாரோ அவர்தான் பிறரையும் நிமிர்த்த முடியும், அதாவது உயர்த்த முடியும். யார் வளைந்து கொடுப்பதில்லையோ அவரோ உடைந்து போய்விடுகிறார். ஃப்ளெக்சிபிளாக இருப்பது மிகுந்த அவசியமானதாகும். ஒரு மரமானது வளைந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்றால் அது எவ்வளவு புயலடித்தாலும் ஆடிக்கொண்டிருக்குமே தவிர விழுந்து விடாது. ஆனால் எந்த ஒரு மரம் பிடிவாதமாக நிற்கிறதோ, வளைந்து கொடுப்பதில்லையோ, அது வேகமான புயலில் விழுந்து விடுகிறது, உடைந்து போகிறது. எனவே நாம் தன்னைத்தான் வளைந்து கொடுப்பதற்கு கற்றுக்கொள்வோம். இன்று முழு நாளும் நமது ஐந்து சொரூபங்களை பயிற்சி செய்வோம். நமது தேவ சொரூபம் எத்தனை உயர்ந்ததாக இருக்கிறது, எத்தனை புனிதமானதாக இருக்கிறது. அதனை நமது முன்னிலையில் பார்த்து எண்ணத்தை உருவாக்குவோம். இது நானே ஆவேன். நமது பூஜைக்குரிய சொரூபத்தை இமர்ஜ் செய்வோம். நான் சாதாரணமானவன் அல்ல. நான் ஜென்ம ஜென்மங்களாக அநேக ஆத்மாக்களின் மன விருப்பங்களை பூர்த்தி செய்து வந்திருக்கிறேன். இதுவே எனது உயர்ந்த பிராமண வாழ்க்கையாகும். மேலும் இப்போது நான் உயர்ந்த ஃபரிஷ்தாவாக ஆக வேண்டும். நமது ஃபரிஷ்தா சொரூபத்தை நமது முன்னிலையில் காண்போம். அதனோடு கலந்து விடுவோம். இவ்வாறு முழு நாளும் பயிற்சி செய்தபடி இன்றைய நமது நாளினை நல்ல தவத்தில் கழிப்போம். ஓம் சாந்தி.